என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பயணியர் தங்கும் விடுதியில் வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முகம் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருச்சியில் எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள மத்திய அரசை கண்டித்து மதசார்பின்மை காப்போம் மக்கள் பேரணியில் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வது எனவும், பேரணி குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்குவது எனவும், இந்த பேரணியில் திரளான இஸ்லாமியர்களை கலந்து கொள்ள செய்வது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் திருப்பூர் மாவட்ட மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்ட சகாதேவன், ஜக்பர் அலி, கஸ்தூரி தேவி ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக நடைபெறவுள்ள பேரணி குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனையை வழங்கினர். இதைத் தொடர்ந்து மக்களுக்கு விநியோகிக்கப்படும் துண்டு பிரசுரங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் வெளியிட்டனர். இக்கூட்டத்தில் பல்லடம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரங்கசாமி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கட்சியினுடைய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஜூன் 14ஆம் தேதி வரலாற்று சிறப்பு வாய்ந்த மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை அறைகூவல் விடுத்திருக்கிறார். அதனையொட்டி இன்றைய தினம் திருப்பூர் வடக்கு மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கட்சியுடைய மாவட்ட செயலாளர் பல சண்முகம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வருகிற ஜூன் 14ஆம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய மதசார்பின்மை காப்போம் பேரணியில் பல்லடம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து 500 பேர் பங்கேற்பது என்று இன்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெருந்திரளாக பெண்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் இதர சிறுபான்மையினரை அழைத்து செல்வதென்றும் பேரணிக்கான தெருமுனை கூட்டங்கள், வாகன பிரச்சாரம், விளம்பர பணிகளை மேற்கொள்வதென்றும் இன்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணியையொட்டி தருமபுரி மாவட்டம் கடத்தூர் தனியார் திருமண அரங்கில் ஒன்றிய செயலாளர் பாளையா தலைமையில் சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சியில் நடைபெறவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்காக ஒவ்வொரு முகாம் சார்பில் 2 பேருந்துகள் வைக்க வேண்டும், பேரணி குறித்து சுவர் விளம்பரம், டிஜிட்டல் பேனர்கள் பொதுமக்கள் கூடும் இடங்களில் வைக்க வேண்டும், கடத்தூர் ஒன்றிய சார்பில் அனைவரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து பேரணி குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா, கட்சியின் மேலிட பொறுப்பாளர் செந்தமிழ், சுபாஷ் சந்திரபோஸ், நாவரசு, மாநில தொண்டரணி நிர்வாகி முத்துக்குமரன், ஒன்றிய துணை செயலாளர் ராஜசேகர், அன்பரசு, சிந்தை தமிழன், மடத்தை பாண்டியன், அன்புமணி, குப்புசாமி, சக்திதாசன், வேப்பிள்ளை குமரன், பசுவராஜ், ராமலிங்கம், சுகுமார், வெள்ளைச்சாமி, ஒன்றிய மகளிர் அமைப்பை சார்ந்த பார்வதி, மகளிர் மாவட்ட நிர்வாகி திபாங்ஜி, மாது பிரியா, சோம்பாய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் வக்பு திருத்த மசோதாவை இந்திய ஒன்றிய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி திருச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் உடுமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் துண்டறிக்கை வழங்கி பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேரணியில் திருப்பூர் மேலிட பொறுப்பாளர் மண்டல துணை செயலாளர் முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உடுமலை நகர செயலாளர் ரவிக்குமார், உடுமலை நகர பொறுப்பாளர் பொன் சக்திவேல், ஒன்றிய செயலாளர் தம்பி மகாலிங்கம், கடத்தூர் மகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எழுச்சி தமிழர் தலைமையில் ஜூன் 14ஆம் தேதியன்று திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து காஞ்சிபுரம் மாவட்டம் வாலசாபாத் வடக்கு ஒன்றியத்தில் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் ஆட்டுப்புத்தூர் தனகோபி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் தண்டலம் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு, மேலிட பொறுப்பாளர்கள் ஜெயந்தி, வழக்கறிஞர் சித்தார்த்தன், மண்டல துணை செயலாளர் பருத்திக்குளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதசன், ஒன்றிய துணை செயலாளர் ஈஞ்சப்பாக்கம் தினேஷ், வேடஞ்சின்னா, அத்திவாக்கம் ரஞ்சித்குமார், சிறுவாக்கம் மாரிமுத்து, மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர் லோககோபி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய துணை செயலாளர் ஜீவிதா சிலம்பரசன், தண்டலம் குமரேசன், தன்ராஜ், மதன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக விடுதலை சிறுத்தைகளை மையமாக வைத்துதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. thirumavalavan எந்த அணியில் இணைந்தால் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்கிற செய்திதான் இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து ஒரு வருட காலமாக எழுப்பி வருகிறார்கள். அதில் தெளிவாக தலைவர் thirumavalavan அவர்கள் சொல்லிவிட்டார். அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தார்கள், விஜய் அழைப்பு விடுத்தார், பாஜக அழைப்பு விடுத்தது, பாமக அழைப்பு விடுத்தது. ஒருபோதும் அதற்கெல்லாம் அஞ்சாமல் நான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் தான் தொடருவேன். தொடருவதற்கு காரணம், இன்றைக்கு அழைப்பு விடுத்த அனைவரும் பாசிச பாஜக கைப்பிடியில், பாசிச வலையில் சிக்கி தவிக்கிறார்கள். அவர்கள் இந்த சக்திகளெல்லாம் ஒன்று சேர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்த்த வேண்டும், நீத்து போக செய்ய வேண்டும், இந்த இந்தியாவை மாற்றிவிட்டு இந்து ராஷ்டிரியம் என்கிற ஒரு பெயரை சூட்டுவதற்கு பாஜக RSS உடைய கைக்கூலியாக இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் மதத்தை வைத்து, சாதியை வைத்து இன்றைக்கு பிழப்புவாதிகள் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் தெளிவாக எடுத்துரைக்கிறார். ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும், நேற்று கூட செய்தியாளர் சந்திப்பிலே பேசியிருக்கிறார். நாங்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோமே தவிர பார்ப்பனர்களை ஒருபோதும் எதிர்க்கவில்லை. பார்ப்பனியத்தை எதிர்ப்பதனால் பார்ப்பனர்களை அதிலே சிக்கி தவிர்க்க வேண்டிய நிலை இருக்கிறது தவிர நாங்கள் பார்ப்பனர்களை எதிர்க்க வேண்டிய தேவையில்லை. பார்ப்பனியம் ஏன் எதிர்க்கிறோம் என்று சொன்னால், மனு தர்மத்தை, மனுஸ்மிருதியை பார்ப்பனியம் தூக்கி நிறுத்துகிறது. மனுஸ்மிருதி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பிறப்பால் இவன் தாழ்ந்தவன், இவன் உயர்ந்தவன் என்கிற கோட்பாட்டை மனுஸ்மிருதி முன்னிறுத்துகிறது. அதை பார்ப்பனியம் நிலைநிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறது. ஆகவே ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் அந்த கோட்பாட்டை ஏற்காது, அதை விரட்டி அடிக்கும் என்று கொள்கை முழக்கத்தோடு இன்றைக்கு thirumavalavan மட்டும்தான் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவாக ஊடகவியலாளர்கள் செய்தி சந்திப்பிலே சொன்னார்.
எழுச்சி தமிழர் தலைமையில் ஜூன் 14ஆம் தேதியன்று திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளதையொட்டி கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் தலைமையில் மேல் கவரப்பட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே கட்சியின் நிர்வாகிகளுக்கு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பண்ருட்டி நகர பொறுப்பாளர் ராச பகலவன், மாநில துணை செயலாளர் முருகன், தடா ரமேஷ், ஜோதி, பாசு ரஞ்சித் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். கட்சி நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோருக்கு துண்டறிக்கை வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் அரங்கத்தில் மாநகர் மாவட்ட செயலர் மூர்த்தி தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருச்சியில் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மக்கள் பேரணி மாவட்டத்தில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வது எனவும், பேரணி குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்குவது எனவும், இந்த பேரணியில் திரளான இஸ்லாமியர்களை கலந்து கொள்ள செய்வது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருப்பூர் மாவட்ட மேலிட பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சகாதேவன், கஸ்தூரி தேவி ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக நடைபெறவுள்ள பேரணி குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரை வல்லவன், திருப்பூர் ஈரோடு மண்டல துணை செயலாளர் ரவிசங்கர், மாணவர் மாவட்ட துணை செயலாளர் சத்யன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் அபுதாகிர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் ஸ்டாக் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வரும் ஜூன் 14 அன்று திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவிருக்கும் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி தொடர்பாக இன்றைய தினம் திருப்பூர் மாநகர் மாவட்டம் சார்பில் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாநாடு பேரணி தொடர்பான வழிகாட்டுதல்களையும் பேரணி தொடர்பான நெறிமுறைகளையும் இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டு இன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறக்கூடிய பேரணியிலே திருப்பூர் மாநகர் மாவட்டத்திலிருந்து 500 பேர் பங்கேற்பதென்றும் மாநகர் முழுவதும் 2000க்கும் மேற்பட்ட துண்டறிக்கைகளை அச்சிட்டு விநியோகிப்பதென்றும் 2000 போஸ்டர்கள் மாநகரம் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டுவதென்றும் மாநகராட்சி முழுவதும் சுவர் விளம்பரங்கள் செய்வதென்றும் இன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் 100 பெண்கள் பங்கேற்பதென்றும் இன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணியையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வல்லவன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு, கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ஜெயந்தி, பாசறை செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் ஒன்றிய துணை செயலாளர் அகரன் முரளி, புளியப்பாக்கம் ஏழுமலை ஆகியோர் ஒருங்கிணைப்பிலும் வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளர் அசோக் குமார், திருமாததாசன் பாபு. இதில் ஒன்றிய துணை செயலாளர் அகரன் முரளி, புளியப்பாக்கம் ஏழுமலை ஆகியோர் ஒருங்கிணைப்பிலும் வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளர் அசோக்குமார், திருமாதாசன் பாபு, வாரணவாசி பாபு, தொண்டரணி தியாகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 14ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்புவனம் வார்டு 5 பார்க்கனா தோப்பு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு ஒன்றியம் சார்பில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. ஒன்றிய செயலாளர் கலக்கல் கண்ணன் தலைமையில் கடை மற்றும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இதில் திருவிடைமருதூர் பேரூர் செயலாளர் தமிழரசன், திருப்புவனம் பேரூர் செயலாளர் அருமைத்துரை, நிர்வாகிகள் மதியரசன், கோபாலகிருஷ்ணன், கண்ணதாசன், தியாகராஜன், பாஸ்கர், கவியரசன், மகேஸ்வரி, தீபா, ஸ்வேதா, கண்ணம்மா, சுகன்யா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்கள் வழங்கினர்.
மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி ஜூன் 14ஆம் தேதி எழுச்சி தலைவர் தலைமையில் மாபெரும் உலகமே உற்று நோக்கக்கூடிய வகையில் மாபெரும் பேரணி நடைபெறுகிறது. எங்களுடைய தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் காசே முல்லையார் அவர்களுடைய உத்தரவின் பேரில் முகாம் முகாமாக சென்று மக்களை சந்தித்து ஒவ்வொரு முகாமாக சென்று திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய செயலாளராகிய நானும் திருபுவனம் நகர செயலாளர் அருமதுரை, திருவிடைமருதூர் நகர செயலாளர் தமிழரசன் மற்றும் பொறுப்பாளர்களோடு சேர்ந்து பெண்களையும் ஆண்களையும் ஒன்று திரட்டி அமைப்பாய் திரட்டி பேரணியை மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு திருவிடைமருதூர் பகுதியிலிருந்து ஒரு 5000 பேர் திரண்டு போவதற்கான ஏற்பாடுகளை பொறுப்பாளர்கள் நாங்கள் அனைவரும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். திருவிடைமருதூர் பகுதிக்குட்பட்ட ஆடுதுறை, திருவிடைமருதூர் அந்த சுற்று வட்டார பகுதிகள் அனைத்து பகுதிகளுக்கும் நாங்கள் துண்டு பிரசாரம் செய்து பேரணிக்கு அழைப்பு விடுத்துக் கொண்டு வருகிறோம். திருபுவனம் பாக்கனாந்தோப்பு தெருவில் நின்று கொண்டு அனைத்து வீடுகளுக்கும் சென்று துண்டு பிரசாரம் வழங்கி, அதேபோல் காங்கேயம்பேட்டை, திருவிடைமருதூர், ஆடுதுறை, பிள்ளையாம்பேட்டை, அம்மாசத்திரம் அனைத்து பகுதிகளுக்கும் செல்வதற்கான ஏற்பாடுகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ பேருக்கு மாநாட்டில் கலந்துருப்பீங்க?
மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட 5000 பேர் கலந்து கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து வருகிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.